அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள பழைய காலத்தில் நமது முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்வதாக இருந்தால் நீங்கள் கீழ்கண்டனுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்த்து பலன்கள் உங்களுக்கு சொல்லப்படும். சரி, இப்போது பொதுவாக ஏழரை சனி சனீஸ்வர பகவானின் பாதிப்பை குறைப்பதற்கு பல வழிகள் உண்டு. அதில் மிகச்சிறந்த வழி சனீஸ்வர பகவானால் தொட்டு கூட பார்க்க முடியாத ஒரு அற்புதமான வேலைதான் இது. என்னவென்றால், உங்கள் வீட்டின் நில வாசப்படியில், உங்கள் வீட்டின் வாசப்படிக்கு மேலே குதிரை லாடத்தை கட்டி வைத்தால் சனீஸ்வர பகவான் பாதிப்பு ஏற்படவே ஏற்படாது. ஏனென்றால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி என எந்த சனியாக இருந்தாலும் சரி, அந்த சனி பாதிப்போ சனி திசையோ சனி புத்தியோ அல்லது சனி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. இது மட்டும் இல்லாமல் பேயோ பிசாசோ காத்தோ கருப்போ கெட்டதோ எதுவுமே வீட்டை அணுகாத அளவுக்கு இந்த குதிரை லாடம் பணி செய்யும். அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இது கருதப்படுகிறது. ஏனென்றால் நமது பழைய வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்றால், அந்த காலத்தில் வாழ்ந்த அனைவருமே பார்த்தீங்கன்றால் அனைவரது வீட்டு வாசலிலும் ஒரு விதமான கால், குதிரை காலை, அதாவது லாடத்தை பதிந்து வைத்திருப்பார்கள். இப்போது தான் காலப்போக்கில் காணாமல் போய்விட்டது. ஆனால் நமது முன்னோர்கள் அனைவருமே மிக அற்புதமாக தெளிவாக அனைத்தையும் செய்திருப்பார்கள். அந்த காலத்தில் வீட்டின் உலக்கை அல்லது வீட்டின் வெளியே வந்து கருங்காலியை போட்டு ஒரு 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 விஷயத்தை செய்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் செவ்வாயின் ஆதிக்கத்தில் கருங்காலி வருகிறது. அப்படி வரும்போது கெட்ட விஷயங்கள் நெருங்காது என்ற ஒரு கணக்கு இருக்கிறது. அதே போல் இந்த சனி பகவான் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, குறிப்பாக இப்போது மீனராசி, மேசராசி, சிம்மராசி, கன்னிராசி, தனுசு ராசி இவர்களெல்லாம் இந்த வீட்டில் குதிரை லாடத்தை கட்டி வைத்தால் சனி சம்பந்தப்பட்ட பாதிப்பு கண்டிப்பாக நிவர்த்தடையும். அதனால் எந்த பாதிப்புமே வராது. நீங்கள் திருநள்ளாறு போக வேண்டிய அவசியம் இல்லை, காக்காய்க்கு சாப்பாடு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த குதிரை லாடத்தை மட்டும் கட்டி வைத்து விட்டால் எப்படியுமே நீங்கள் சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இது உறுதியாக செய்து பாருங்கள். ஒரு ஜோதிடராக இருந்து நான் இதை அனுபவித்திருக்கிறேன். எனது வீட்டில் நான் கட்டி வைத்திருக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு குதிரை லாடம் தேவைப்பட்டால், வேண்டுமென்றால் எங்களுக்கு கால் செய்யுங்கள். நாங்கள் உங்களுக்கு பழமையான, மிக பழமையான குதிரை லாடத்தை நான் உங்களுக்கு வாங்கி தருகிறேன். இதை கட்டி பாருங்கள். வாழ்க்கையில் சனீஸ்வர பகவான் நீங்கள் ஜெயித்து வரலாம். உங்களுக்கு குதிரை லாடம் தேவை என்றால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு வாங்கி தருகிறேன். நன்றி, வணக்கம்.